அந்த அளவுக்கு பிரபலப்படுத்தக்கூடியது உங்களுக்கு ஜாதகத்தில் 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம். இந்த பூர்வ புண்ணியம் கெட்டு போச்சு அப்படின்னா நாம யாருன்னு நமக்கு தெரியாது, நமக்கு பக்கத்தில் இருக்க தெரியாது, யாருன்னு தெரியாம போயிடும். அப்போ உலகம் முழுவதும் பேரும் புகழும் அந்தஸ்தும் அடையணும் அப்படின்னா இந்த 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருக்கணும். பணமோ காசோ சொத்தோ சுகமோ உங்களுக்கு எதுவுமே தேடி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் ஜாதகத்தில் உங்கள் தாத்தா பாட்டி காலத்தில் ஏதாவது புண்ணியம் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த 5ஆம் இடம் பலமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஒளியை ஏற்றி வச்சிடும், பொருளாதாரத்தில் சிறப்பான இடத்துக்கு கொண்டு போகிறோம். இந்த 5ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா நாம் ஒரு பெரிய இடத்துக்கு போக முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுறோம். ஜாதகம் ஒவ்வொருத்தருக்கும் 9ஆம் இடம், இந்த 9ஆம் இடம் பலமாக இருக்கிற போது மாலை மரியாதை அந்தஸ்து கௌரவம் சென்ற இடமெல்லாம் சிறப்பும் வாங்க. சென்ற இடமெல்லாம் சிறப்பு எங்கிருந்து வரும்? நம் ஜாதகத்தில் 9ஆம் இடம் பலம் பெற்றிருந்தால் தவிர சென்ற இடமெல்லாம் சிறப்பு நமக்கு கிடைக்காது, பாராட்டு கிடைக்காது, நம்ம வாழ்த்துவதற்கு ஆள் இருக்காது. 9ஆம் இடம் பலமாக இருந்தால் போகிற இடத்துல மாலை மரியாதை அந்தஸ்து கௌரவம், ஒரு பெரிய ஆளுப்பா அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து எங்கே கிடைக்குது? ஜாதகத்தில் 9ஆம் இடம் பலமாக இருக்கிற போது தான் கிடைக்குது. அந்த 9ஆம் இடம் பலம் பெறுகிற போது வாழ்க்கையில நாம் யாருங்கிறது இந்த உலகத்துக்கே தெரிஞ்சிடும். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஒரு பிரபலமான மனிதராகிடுவீங்க. உங்களை பிரபலப்படுத்துவது என்பதே அந்த 9ஆம் இடம் தான். இந்த 9ஆம் இடத்தை பல பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, ஐயா இது அப்பாவை குறிக்குமா? ஆமாம். இந்த 9ஆம் இடம் வாழ்க்கையில தெய்வ அனுக்கிரகம், அதுக்கு பேரே தர்மஸ்தானம். தர்மசாலை, கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்றது, தான தர்மங்கள் செய்கிறது, புண்ணிய காரியங்கள் செய்கிறது, ஆலயங்களில் ஹோமங்கள் யாகங்கள் நடத்துவது, இது எல்லாமே இந்த 9ஆம் இடம் தான் சொல்லுது. அப்போ இந்த 9ஆம் இடம் நல்லா இருந்தால் தானேங்க இதெல்லாம் உங்கள் லைஃப்பில். 9ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா அது கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்காது. அப்போது நம்ம ஜாதகத்தில் 9ஆம் இடமும் பலம் பெற்றிருக்க வேண்டும். 9ஆம் இடம் கெட்டு போச்சுன்னா இந்த விஷயம் எதுவுமே நமக்கு கிடைக்கிறதில்ல. 9ஆம் இடம் நல்லா இருக்கா? அப்பா நல்லா இருப்பார், கௌரவமான பதவியில் இருப்பார். அப்பாவே நமக்கு சொத்து சுகம் வீடு வாசல் வண்டி வாகனம் எல்லாம் வாங்கி கொடுப்பார். நமக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பார். அப்படி இல்லாத போது நாம் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு வாய்ப்புகளும் போயிடலாம், வர முடியாமையும் போயிடலாம் இல்லையா? அந்த வாய்ப்பையும் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய கடமையிலையும் இருக்கணும் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நிமிஷம். ஹலோ, ஓகேம்மா, ஓகேம்மா. இந்த அனுப்பிச்சு விட்றேன். ஓகே. சரி சரி சரி. அதுபோல இந்த 9ஆம் இடம் பலகீனமாக இருந்தால் மாலை, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் நமக்கு கிடைக்கிறதில்ல. 9ஆம் இடம் பலமாக இருக்கிற போது இந்த உலகத்தில்.